20 மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. நாளுக்கு நாள் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் பதிவாகிட்டு தாங்க இருக்கு. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் கனமழை வர்றது கிடையாது. ஒரு 15லிருந்து 20 மாவட்டங்கள் வரைக்கும் இனி வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். இதுவரைக்கும் 5 முதல் 10 மாவட்டங்களில் மழை பெய்து வந்த நிலையில் இனி வரும் நாட்களில் 15 முதல் 20 மாவட்டங்கள் வரைக்கும் கண்டிப்பாக மழை கிடைக்கும். அதில் ஒரு சில மாவட்டத்தில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையுமாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவிற்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்குறோமோ அந்தந்த தேதிகளில் உங்களுக்கு சரியாக அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறமா நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். ஏற்கனவே சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டே தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. டெல்டா மாவட்டமாகட்டும் விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து ஆங்காங்கே பதிவாய் கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு சில பகுதிகள், அதாவது ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு ஒரு சில மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கிறது. இது கோடை மழை அப்படிங்கிறதுனால பகுதியாகவே நிறைய இடங்கள்ல இருக்கும். ஏன்னா எல்லாருமே மாவட்டம் முழுவதும் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்துல மழை எதிர்பார்க்கிறது போல எங்கேயும் அந்த மாதிரி நமக்கு மழை தீவிரமாகவும் போறதில்லை. பகுதியாக ஒதுக்கி மட்டுமே இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். வரக்கூடிய மே 6ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த மே முதல் வாரத்துல கனமழையினுடைய தீவிரம் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். அதுல முதற்கட்டமாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்துல ஒரு 4 மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை. இந்த 4 மாவட்டத்திலும் சற்று கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இனி வரும் நாட்கள்ல இருக்கும். அதனால டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் தொடர் மழை பொழிவு வந்து எதிர்பார்க்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டையில் விட்டு விட்டு தொடர் மழைக்கு வாய்ப்பு. மயிலாடுதுறையில சில சமயங்கள் சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களில் அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பும் அதிகம் வந்து பதிவாகும். மற்றபடி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை அடுத்து வரக்கூடிய இந்த மே முதல் வாரத்திலும் எதிர்பாருங்க, பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் அதிக மழைக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஏன்னா வட தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது தென் தமிழ்நாட்டில் அதிக மழைக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆகவே கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே குறைந்து மழை பொழிவுகளும் இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். ஆகவே தொடர்ந்து ஒரு எதிர்பார்ப்போடு இருங்க. சில மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலுமே கூட மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் இந்த மழைக்கான சாத்தியமான கூறுகள் இருக்கு. அதுக்கப்புறம் தென் கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், கோவில்பட்டி, அதை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை, வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை விட்டு விட்டு தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பதிவாக வாய்ப்பு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் மற்ற இடங்களிலும் கனமழை தீவிரமடையும். விருதுநகர்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக பெரும்பாலும் காணப்பட்டாலும் சில சமயங்களில் மழை பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல்ல கனமழை சற்று வலுவாக இருக்கும். மற்ற இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையும், மதுரை மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பாருங்க. தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். தென்காசி மாவட்டங்கள் மற்றும் தேனி மாவட்டத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை வரக்கூடிய மே 10ஆம் தேதி வரைக்குமே காத்திருக்கிறது. ஆகவே மே முதல் 2 வாரங்களும் மேற்கு தொடர்ச்சியில நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. மே 1ஆம் தேதியில் ஆரம்பிச்சு மே 10ஆம் தேதி வரைக்கும் பரவலான மழை பொழிவுகள் தொடர்ந்து தினந்தோறும் நமக்கு மழை காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சில சமயங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். அதனால மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இப்போ நம்ம மே மாதம் மற்றும் ஜூன் மாதத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். இந்த மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள் உங்களுக்கே தெரியும், பருவமழை சற்று வலுவாக மற்றும் தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள். மே மாதங்கள்ல பருவமழை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல ரொம்ப தீவிரமா இருக்கும். எப்படி வடகிழக்கு பருவமழையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம்னு சொல்லி நம்ம நிறைய எச்சரிக்கை கொடுப்போமோ அதே மாதிரி இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசின்னு அதிகமா நம்ம இனி வரும் நாட்கள்ல சொல்ல போகிறோம். ஏன்னா இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால கேரள பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு இருக்கும். அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் அதிக இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா ஏரிகள், குளங்களும் நிச்சயமாக நிரம்பிரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த வருஷமும் மிக சிறப்பாக மழை பொழிவு எல்லாமே நிறைய காத்திருக்கிறது. இடைவிடாத மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் எதிர்பாருங்க. பருவமழை தீவிரமடையும் போது பல இடங்களிலும் மிக கனமழைக்கான வாய்ப்பும் அடுத்தடுத்து நம்ம எதிர்பார்க்க முடியும். தற்போதைக்கு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. சீக்கிரத்தில் அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டம் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல இனி வரும் நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் சில சமயங்களில் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் வட தமிழக உள் மாவட்டத்துல கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய மே முதல் வாரத்துல உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் பத்தி ஏற்கனவே பேசியிருந்தோம். கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் எப்போதாங்க மழை வரும், சரியாவே ஒன்றும் மழையவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரியில மே முதல் வாரத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக தற்போதைக்கு பகுதியான மழை மட்டும் ஆங்காங்கே சில இடத்துல இருந்தாலும் மே முதல் வாரத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தீவிரமடையும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அநேக இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நீங்க எதிர்பாருங்க. வட தமிழக கடலோரத்துல ஏற்கனவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டோம்னா பகுதியாக மிதமான மழை நமக்கு வந்து பதிவாயிருக்கு. சில இடத்துல மிதமான மழை பொழிவு, சில இடத்துல கனமழையும் பெய்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திலும் பகுதியாக மழை பதிவாயிருக்கிறது. அதுக்கப்புறம் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்களிலும் அடுத்து வரும் நாட்களில் மிதமான மழை தொடரும். கடலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பகுதியாக பதிவாகிய நிலையில் அடுத்து வரும் நாட்களில் மாவட்டம் முழுவதுமாக நிறைய இடங்களில் மழை பொழிவுகள் காணப்படும். கடலூர், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும் பரவலான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து உண்டு. இந்த மே மாதம் தானே, வெயில் தானே அதிகமாக கொளுத்தும், மழையெல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு மட்டும் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. இந்த மே மாதத்துல வெயிலும் இருக்கு, அதே சமயத்துல சரியான மழை பொழிவும் அதிகமாக காத்துட்டு இருக்கு. பெரும்பாலும் பகல்ல வெயில் என்னதான் ரொம்ப தீவிரமா கொளுத்தினாலும் இரவு நேரங்களில் பலத்த மழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால மாலை மற்றும் இரவில் சற்று கவனமாக இருங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.